வணக்கம் அன்பான ஆன்மீக அன்பர்களே, இது உங்கள் VivekaDharma. ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றாக காட்சியளிக்கும் இறைவன் உருவம். இது வெறும் ஒரு உருவம் அல்ல, நம் வாழ்க்கையின் உண்மை நியதியை எடுத்துரைக்கும் ஒரு தத்துவம். இந்த உருவத்திற்குள் ஆண் பெண் இணைப்பு மட்டும் அடங்கியது அல்ல, ஓர் ஆழமான உண்மையும் ஒளிந்திருக்கிறது. அந்த உருவம்தான் சிவபெருமானின் உன்னத உருவமான அர்த்தநாரீஸ்வரர் உருவம். சிவபெருமானின் இந்த அர்த்தநாரீஸ்வரர் உருவமானது எதனால் உருவானது? அதற்கான தேவை எங்கிருந்து துவங்கியது? உண்மையில் இது ஆணும் பெண்ணும் இணைந்த உருவமா? இதற்கான உண்மையான விளக்கம் என்ன? இன்றைக்கு இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? இது போன்ற கேள்விகள் எழுவது இயற்கை. இதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அர்த்த என்றால் அரை அல்லது பாதி என்றும், நாரி என்றால் பெண் என்றும், ஈஸ்வரர் என்றால் இறைவன் என்றும் பொருள்படுகிறது. இதோட கூட்டுதான் இந்த அர்த்தநாரீஸ்வரர். அதாவது தானும் தன்னில் பாதியாக இருக்கும் ஈஸ்வரனின் பெண்சக்தியே இந்த அர்த்தநாரீஸ்வரர். இந்த இரண்டும் வெவ்வேறு இல்லை என்றும், ஒன்று இல்லாமல் மற்றொன்று இயங்காது என்றும், இந்த மொத்த பிரபஞ்சமுமே இந்த சிவசக்தி மயத்தினாலேயே இயங்கி வருகிறது என்று ஸ்கந்த புராணம், லிங்க புராணம் மற்றும் சிவபுராணங்கள் வழியாக உணர முடிகிறது. இந்த அர்த்தநாரீஸ்வரர் உருவத்தை வெளிப்படுத்துவதற்கான காரணம் என்ன? அதற்கு ஒரு புராணம் உண்டு. மிக நீண்ட ஒரு யுக காலத்தில் தேவலோகம் எந்த விதமான சலனமும் இல்லாமல் ஒரு பிரளயத்திற்கு ஆட்பட்டது. இந்த ஈரேழு 14 உலகத்தையும் இயக்குவது யார்? சிவனா? சக்தியா? இதில் யார் முதன்மையானவர்? தேவர்கள் இந்த வினாவை முன்னெடுத்து மும்மூர்த்திகளில் விஷ்ணுவையும் பிரம்மாவையும் சந்தித்து தங்களது ஐயத்தை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருந்தது. இந்த குழப்பத்திற்கு வழிதேடி இறைவனிடமே கேட்டுவிட வேண்டும் என விஷ்ணுவும் பிரம்மாவும் மற்றும் தேவர்கள் அனைவரும் சிவபெருமான் குடியிருக்கும் கைலாயத்தை நோக்கிச் சென்றனர். அந்த கைலாயத்தை அடைந்த அனைவரும் தங்கள் மனதில் இருக்கும் சந்தேகத்தை நினைவில் வேண்டிக் கொண்டு கைலாயத்தை வணங்கி நின்றனர்.
அப்போது அங்கு தோன்றிய உருவம்தான் அர்த்தநாரீஸ்வரர். சிவபெருமான் தன்னுடைய மூலாதார உருவமான ஜோதிர் வடிவமாக ஒரு ஒளிப்பிழம்பாக தோன்றினார். அந்த சுடரொளியானது எந்தவிதமான ஆண், பெண், ஆக்கம், அழிவு எதுவும் இல்லாத மூல ஜோதிஸ்வரூபமாக தோன்றினார் சிவபெருமான். இது இந்த இரட்டைத்தன்மையின் ஒத்த உருவமாக முழுமையானதாக இருந்தது. இப்போது விஷ்ணு, பிரம்மா மற்றும் தேவர்கள் அனைவரும் சிவபெருமானின் ஜோதி வடிவத்தை வணங்கி தங்களுடைய சந்தேகத்தை கேட்டனர். முழுமுதற் பொருளாக விளங்கும் பெருமானே, இந்த பிரபஞ்சம் இயங்குவது சிவத்தாலா, சக்தியாலா? அப்போதுதான் ஜோதிஸ்வரூபம் உருமாறி வலப்புறம் சிவமயமாகவும் இடப்புறம் சக்தி மயமாகவும் உருவத்தோடு தோன்றினார். சக்திஹீனஸ்ச சிவ சவஹ. சக்தி இல்லாத சிவம் வெறும் சவம், அதாவது இயக்கமற்றது. பொருள், இருப்பு, அமைதி, தியானம், ஞானம் அப்படிங்கிற நிலைத்த நிலைத்தன்மையான சிவமும் கருணை, கர்மா, உயிர்ப்பு, இயக்கம் அப்படிங்கிற இயக்கத்தன்மையான சக்தியும் ஒன்று சேர்ந்ததால்தான் இயக்கம் இருக்கும். இந்த உலகத்தில் இரட்டைத்தன்மையாக விளங்கும் இந்த ரெண்டும் இணைந்தால் மட்டுமே இயக்கம் இருக்கும் என்று சிவபெருமான் கூறினார். இப்போது அந்த அர்த்தநாரீஸ்வரர் உண்மை பொருளை உணர்ந்த விஷ்ணு, பிரம்மா மற்றும் தேவர்கள் அனைவரும் உள்ளமைதியோடு சிவபெருமானை வணங்கி விடைபெற்றனர். இங்கு ஜோதி வடிவத்தில் இருக்கும் சிவசக்திதான் தோன்றியது. ஆனால் இன்றைக்கு நாம் அறிந்திருக்கும் ஆண் வலதுபுறமும் பெண் இடது புறமுமான உருவம் கொண்டு சிவபெருமான் தோன்றுவதற்கும் உமாதந்திரம் என்னும் நூலில் இன்னொரு புராணம் உள்ளது. மலையரசன் என்று பொருள்படும் ஹேமவான் என்பவனின் மகளாக பிறந்து உமா நாம பிரகீர்த்திதா என்று உமாதந்திரம் குறிப்பிடுவதைப் போல உமா என்ற பெயருடன் ஒரு தெய்வீகத்தன்மையுடன் முழுக்க முழுக்க சிவபெருமானை வேண்டி வணங்கி வந்த ஒரு சுத்த பரமசக்தியின் சொரூபமாகவே உமா திகழ்ந்தாள். உ என்பது உச்சம் அல்லது உயர்வு. மா என்றால் தாய் மற்றும் கருணை. முழுக்க முழுக்க ஒரு தாய்மையோடு கூடிய பரம்பொருளின் கருணைமிக்க சக்தி வடிவமாகவே வாழ்ந்த இந்த உமா இறைவனாகிற சிவபெருமானை நோக்கி தன்னுடைய அவதார நோக்கமான சிவனுடன் ஆன்மீக தொடர்பை பூர்ணமாக நிலைநிறுத்தவும் சக்தி தத்துவத்தை உடல் ரீதியாகவும் செயல் ரீதியாகவும் பரிபூரணமாக இணைக்கும் நோக்கத்தோடவும் Vedanta ஜபம், தபஸ், யோகம் போன்ற கடின முயற்சிகள் மேற்கொண்டு வந்தாள்.
நேரம் கனிந்தபோது சிவபெருமான் அவள் முன் தோன்றினார். அதையே அவதார நோக்கமாகக் கொண்ட உமா அம்மை சிவபெருமானிடம் உம்மோடு ஒன்றாக இருக்க விரும்புகிறேன், உடலாகவும் ஆன்மாவாகவும் முழுமையாக இணைய வேண்டும் என்ற நோக்கத்தை வெளிப்படுத்தினாள். இந்த பரிசுத்தமான நோக்கத்தை முன்னரே அறிந்த சிவபெருமான், அன்பும் நாணமும் ஒன்றிணைய கொண்டவளே, இனி நீ என்னில் ஒரு பாதியாகவே இருந்து பரம தத்துவத்தின் இறைப்பொருளை நிரப்புவாய் என்று அருளிச் செய்தார். அந்த நொடியிலேயே சிவபெருமானுடன் இரண்டரக் கலந்த உமா உமா மகேஸ்வரனாக, வலது புறம் சிவனாகவும் இடது புறம் சக்தியாகவும் இணைந்து அர்த்தநாரீஸ்வராக காட்சி ரீதியாகவே, அதாவது கண்களுக்கு புலப்படுவது போலவே தோன்றினர். தத்துவார்த்த ரீதியாக அர்த்தநாரீஸ்வரரை புரிந்து கொள்வது இங்கு அவசியம். இந்த சிவபுராண வாசகமான சக்திஹீனஷ்ச சிவ சவஹ என்ற இந்த வாக்கியம் காமிக ஆகமத்தில் சாந்திகாண்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் பொருள் சக்தி இல்லாமல் சிவன் என்பது எந்தவொரு இயக்கமும் இல்லாதது என்பதை தெளிவாக எடுத்துரைக்கிறது. ஆதி சங்கரர் அவர்கள் தன்னுடைய சௌந்தரிய லஹரியில் சிவ சக்தியா யுக்தோ யதி பவதி சக்தஹ பிரப்விதும் ந சேதேவம் தேவோ ந கலு குசலஹ ஸ்பந்திதுமபி என்கிறார். அதாவது சக்தியுடன் சேர்ந்திருக்கும் போதுதான் சிவன் படைக்க வல்லவன், இல்லையெனில் அவன் அசைவற்றவனாக ஒடுங்கியிருக்கிறான் என்பதுதான் இதன் பொருள். சிவம் என்பது இருப்பு, சச்சிதானந்தம். அதாவது இருப்பு என்ற சத், அறிவு என்ற சித், நிறைவு என்ற ஆனந்தம் என மூன்றையும் உள்ளடக்கிய மூல நிலைத்த நிரந்த நிலை. இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு பொருளும் உயிரும் செயலும் இந்த சிவ சக்தி சொரூபத்தின் காரணமாகவே இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு பொருளும் உயிரும் செயலும் இந்த சிவ சக்தி சொரூபத்தின் காரணமாகவே இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இந்த நிரந்தர இருப்பின் வெளிப்பாடுதான் சக்தி. அதாவது சிவசக்தியுருவத்தின் இயக்க வெளிப்பாடுதான் உருவம் பெறுகிறது. சிவம் இல்லாத சக்தி கட்டுப்பாடின்றி செயல்படும் நோக்கமற்ற செயல். சக்தி இல்லாத சிவம் வெறும் சவம், செயலற்ற இயங்காத இருப்பு. சுருக்கமாகச் சொல்ல வேண்டுமென்றால் சிவம் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் சிவமில்லை. இரண்டும் ஒன்றுதான். அதன் தத்துவார்த்த உருவமே அர்த்தநாரீஸ்வரர்.
இந்த பிரபஞ்சம், இந்த உலகம், இந்த உயிர், இதுவரை கண்டதும் இனி கண்டறியப் போவதும் என அனைத்தும் சிவமும் சக்தியும் இணைந்ததுதான். அதாவது இது ஆண் மற்றும் பெண் என்ற இருவேறு உடல்களாக நிர்ணயிக்கப்படவில்லை. மாறாக இரண்டும் ஒன்றிணையும் ஒரு ஆன்மீக புள்ளி. இதே கருத்துக்களைத்தான் ஸ்ரீதத்வம் சக்திதத்வம் ச யதா ஜகம் நித்யதாஸ்திததம் அர்த்தநாரீஸ்வரம் ரூபம் ததா தஸ்யென கற்பிதம் என சிவபுராணத்தில் உமா சம்பவத்திலும் நிஷ்கல சகல ரூபேண விபவதி ச நாரத என சைவ ஆகமங்களேயும் இரண்டும் ஒன்றே, ஒன்றை விட்டு ஒன்று இல்லை என்பதையே தமிழ் ஆன்மீக பெரியவர்களும் எடுத்துரைக்கிறார்கள். பெண்ணும் புலனும் அவன் ஆணும் அறிவும் அவன் தன்னும் வரிவண்டல் தாழ்கழல் சேவடி காண்மின்கள். அதாவது சிவன் பெண்ணும் ஆணும் என இரண்டுமாக இருக்கிறான் என தேவாரத்தில் திருநாவுக்கரசரும் மாணிக்கவாசகர் திருவாசகத்தில் ஆண்டகன் ஆணும் பெண்ணுமாய் அமர்ந்தான் என்றும் சைவ சித்தாந்த சிவஞான போதத்தில் ஆசிரியர் மெய்கண்டதேவ நாயனார் அவர்கள் சிவசக்தி அபேதம் என்றும் குறிப்பிடுகின்றார். அதாவது சிவமும் சக்தியும் வேறில்லை என்ற பொருளையே அனைத்து ஆன்மீக பெரியவர்களின் உட்பொருளாக உள்ளது. இவையனைத்தும் இந்த அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தையே விளக்கி நிற்கின்றன. இதையே நவீன காலத்தில் வாழ்வியல் நடைமுறையில் பொருத்தி பார்த்தோமானால் எந்தவிதமான நோக்கமோ அல்லது குறிக்கோளோ இல்லாமல் வெறும் செயல்களை செய்வது வழிமுறையற்ற ஆவல் சிவமற்ற சக்தியாகவும், எந்த விதமான செயலையும் செய்யாமல் ஒடுங்கி முடங்கியிருப்பது சவமான சிவமாகவும் கொள்ளலாம். நம் வாழ்வியல் முக்கியமானது ஏதோ ஒரு நோக்கத்தை மையமாகக் கொண்டு இயங்கிக் கொண்டே இருப்பதுதான். இதுதான் இந்த அர்த்தநாரீஸ்வரர் தத்துவம் விளக்குகிறது. உடலும் செயலும் இணைந்ததுதான் உன்னத வாழ்க்கை. அதுவே உங்களை யார் என தீர்மானிக்கிறது. வாழ்க்கை என்பது ஒரு மாயத்தத்துவம். இங்கு குறிக்கோள் இல்லாமல் இருப்பதும் செயல்பாடு இல்லாமல் இருப்பதும் வீண். நம்முள் சிலர் மிகுந்த அறிவு மிக்கவராக இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் தர்மத்தின் ரீதியிலான எந்தவிதமான செயல்களை செய்யாதவராக இருந்தாலும், அல்லது வீடு, குடும்பம், குழந்தைகள் என வாழ்நாட்கள் முழுவதும் ஒரு ஓட்டத்தில் ஓடுகிறோம். ஆனால் எந்தவிதமான குறிக்கோளும் இல்லாமல் செயல்பாடுகள் மட்டுமே முழுமையாக கொண்டிருந்தாலும் இந்த இரண்டும் அர்த்தமற்றது. இங்குதான் இந்த அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தை பொருத்தி பார்க்க வேண்டும். குறிக்கோளை அடைவதில் இல்லை மகிழ்ச்சி, அதற்கான தொடர் செயலிலேயே இன்பம் அடங்கியிருக்கிறது.
முக்கியமாக சிவம் என்பது அனைத்தும் அறிந்து செயலறிந்து அடங்கியிருப்பது. எந்த விதமான குறிக்கோளும் இல்லாமல் இருப்பது என்பது இருப்பது என்பதற்கான பொருளே இல்லை. நாம் இதை சிவம் என்று கூட வரையறுக்க இயலாது. வெறும் சவமே. ஆன்மீக தர்மத்தின் பாதையில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு இறைவனை நோக்கிய பாதையில், தர்மத்தின் பாதையில் நிலைத்து நீடித்த ஒரு தன்மையோடு தனக்குண்டான கடமைகள் மற்றும் கர்மங்கள் அனைத்தையும் தர்மத்தின் அடிப்படையில் எந்தவிதமான தவறுகளும் ஏற்படாமல் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டே இருப்பதுதான் வாழ்வியல் நோக்கம். இதுவே இறைவனை அடைய வழி, கர்ம யோகம். சிவம் அல்லது சக்தி தனியாக இயங்காது. ஆணும் பெண்ணும் தனியாக இயங்க இயலாது. ஒரு மகிழ்ச்சியான குடும்பத்தை பார்த்தாலே இந்த தத்துவம் புரியும். ஒரு குடும்பம் இயங்குவதற்கும் ஆண் பெண் என்ற பாகுபாடு இல்லாமல் இணைந்து செயல்படுவதே ஒரு மகிழ்ச்சியான, நிலைத்த, ஆனந்தமயமான, இயக்க ரீதியிலான சிறந்த ஒரு குடும்ப வாழ்வாக அமையும். இருவரும் சமமாக இருந்தால்தான் வாழ்க்கை பயணம் ஆனந்தமாக அமையும். சமம் என்பது எல்லாருக்கும் ஒரே மாதிரியான செயல் என்பதில் முழுமை பெறுவதில்லை. ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து எந்தவிதமான பாலின வேறுபாடு இல்லாமல் அவரவர்களுக்கான சிறந்த வேலைகளை ஒன்றிணைந்து மேன்மைக்காக ஒற்றுமை செயலிலேயே குடும்பத்தின் உயர்வு அடங்கியிருக்கிறது. ஆண் பெண் இணைந்து செயல்களை செயல்படுவது என்பது இல்லை. ஆண் பெண் இரண்டர கலந்து குடும்பத்தை வழிநடத்துவது என்பது பற்றியது. இந்த தத்துவத்தை ஒரு சிங்கிள் பேரண்டாக இருக்கும் பெற்றோரிடமிருந்து புரிந்து கொள்ள முடியும். துணை இழந்தவர்கள் அவர் தந்தையோ அல்லது தாயோ தன்னுடைய குழந்தைகளுக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து தந்தையே தாயாகவும் தாயே தந்தையாகவும் இருந்து அந்த குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு பாடுபடுவர். இங்கே ஆண் பெண் பேதமேது? இதில் நிலைத்த நீடித்த அமைதித்தன்மையும் குடும்பத்தை சிறந்த முறையில் இயக்கும் தன்மையும் மட்டுமே இரண்டும் இணைந்ததுதான். இதுவே அர்த்தநாரீஸ்வரர் உருவத்தின் தத்துவம். உண்மையும் கூட. இங்கு எந்தவிதமான பேதமும் இல்லை. இதைத்தான் இந்த அர்த்தநாரீஸ்வரர் உருவான புராணக் கதையில் கைலாயத்தில் விஷ்ணு, பிரம்மா மற்றும் தேவர்கள் கைலாயத்தில் பார்த்த எந்த பேதமும் இல்லாமல் இரண்டரக் கலந்த ஜோதிஸ்வரூப மூலாத்ம வடிவம். உண்மை புரிந்து தாம் செய்வது அறிந்து இறையுணர்வுடன் இயைந்து ஒவ்வொருவரும் சிவத்துவத்தையும் சக்தித்துவத்தையும் ஒருங்கிணைப்பதே பிறவிப்பயன் அடைவதற்கான ஒரே வழி. மூலபிரம்மம் அதாவது மூல ஆன்மா என்பதிலிருந்து பிரிந்த எந்த ஒரு பிரகிருதியும் எந்த ஒன்றும் இந்த தன்மையுடன் கூடியதே.
உங்களுக்குள் ஆணும் பெண்ணுமான நிலைத்தன்மையும் இயக்கத்தன்மையும் இரண்டும் இணைந்திருக்கிறது. உணர்ந்து கொள்வோம். நீங்கள் யாராக இருந்தாலும் அல்லது எதுவாக இருந்தாலும் ஒன்று அல்ல, உங்களுக்குள் சிவமும் சக்தியும் இணைந்தே இருக்கின்றன. அமைதியாக இருப்பதைப் போலவே உருவாக்கும் சக்தியையும் கொண்டவர்களும் நீங்களே. சக்தி இல்லாமல் சிவம் இல்லை, சிவம் இல்லாமல் சக்தி இல்லை. இரண்டும் ஒன்றாக இருக்கும் போதுதான் இந்த பிரபஞ்சம் உட்பட அனைத்தும் இயங்குகிறது. இன்றைக்கே செயல்படத் துவங்குவோம். இறைவனை முழுமையாக தெரிந்து அறிந்து இரண்டரக் கலப்பது என்ற குறிக்கோளை நோக்கி செயல்படுவது ஒன்றுதான் முழுமையான ஆன்ம வாழ்வு. ஓம் அர்த்தநாரீஸ்வராய நமஹ.
ஓம் அர்த்தநாரீஸ்வராய நமஹ.
பாதி ஆணும் பெண்ணுமாகிய பரம்பொருள் அர்த்தநாரீஸ்வரருக்கு வணக்கம். இந்த மந்திரத்தை 108 முறை ஜபம் செய்தால் உள்ள அமைதி, ஆண் பெண் சக்தி சமநிலை, ஆன்மீக முன்னேற்றம், குடும்ப அமைதி பெருகும். இந்த வீடியோவில் தங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருப்பின் கீழே கமெண்டில் சொல்லுங்கள், தெரிந்து கொள்கிறேன். ஓம் தத் சத். இது போன்ற இன்னும் ஆன்மீக கதைகளும் தத்துவங்களும் தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன்ல ஆல் அப்படிங்கறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வீடியோ போட்டவுடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம்.
நன்றி.